Welcome to Asma channel. அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா உச்சிப்புளியில் உள்ள ரத்னா பல் மருத்துவமனைக்கு தாங்க வந்திருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Asma குட்டிக்கு ஒரு நாலு நாளாக தொடர்ச்சியாக பல்லு வலி. இந்த ஹாஸ்பிட்டல் எங்கன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து உச்சிப்புளியில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. வந்து அதோட பாப்பாவுக்கு செக் பண்ணி பார்த்தாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு பாப்பாட்ட கேட்டாங்க எந்த பல் வலிக்குதுன்னு ஒன்று ஒன்றா செக் பண்ணி காமிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்கேன் எடுத்து பார்த்துருவோம் அப்படின்ட்டு அதோட ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்க. ஸ்கேன் எடுத்து பார்த்தா தாங்க தெரியுது ஒரு ஆச்சரியமான ஒரு காட்சிங்க. என்ன ஆச்சரியம்டா, பல்லுக்கு கீழே பல் வருதுங்க. இந்த பல் வந்து மேலே உள்ள பல்லுக்கு கீழே பல் வர்றதுனால அந்த பல் வந்து வந்துக்கிட்டு இருக்கனால அந்த மேலே உள்ள பல் வந்து அசைவம் கொடுக்குமாமுங்க. அந்த பல் வந்து முட்டிக்கிட்டு நிற்கிதுங்க. அந்த பல் வர இயலாமல் அந்த மேலே உள்ள பல்லை தடுத்துக்கிட்டு நிற்கிது. ஆனால் லே லைட்டாக வந்து ஆடுது பல். அந்த அசைவை கொடுக்க கொடுக்க இந்த பாப்பாவுக்கு வந்து பல் அதிகமாக வலி ஆரம்பிச்சிருச்சு. எப்படியுமே வந்து இந்த பல் உளுந்தாத்தான் பல் வலி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொன்னார். நம்ம வந்து இன்னொருக்கா வந்து நம்ம எக்ஸ்ரா எடுத்து பார்த்துட்டு அதில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பல்லை பிடுங்குவோமா வேணாமா அப்படின்ட்டு முடிவு எடுப்போம் அப்படின்னு சொன்னாப்புல. சரின்னுட்டு அதோட எக்ஸ்ரா எடுத்து பார்த்ததுல பல் நல்லாவே மேலே வந்துருச்சுங்க. இந்த பல் வந்து இந்த கீழே உள்ள பல் வந்து மேலே உள்ள பல் வந்து தடுத்துக்கு நிற்கிறதுனால அதிகமாக வலி எடுத்துக்கிட்டே தாங்க இருக்குது. இதை பிடுங்கித்தேன் ஆகணும் அப்படின்னு சொன்ன தாங்க செஞ்சாப்புல. சரியான கத்து அழுக, எனக்கு பல் பிடுங்க வேணாம், எனக்கு வலிக்கும், எனக்கு வேணான்னு ஒரே கத்து, செம்ம கத்து. அதோட சரின்னு சொல்லிட்டு இப்போ இதை என்ன சார் செய்கிறதுன்னு கேட்டேன். அண்ணா இந்த பல் வந்து உழுகிறதுக்கு எப்படியும் ஒரு வருஷம்தான் ஆகும், டக்குன்னு உழுகாது, அது வரைக்கும் வலியாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல இப்படி கத்துதில்ல அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை மருந்தை மட்டும் வாங்கிட்டு வழக்கம் போல் ஜூஸ் கடைக்கு வந்து ஆளுக்கு ஒரு ரோஸ் மில்க் வாங்கி கொடுத்தேங்க. ரோஸ் மில்க் வாங்கி கொடுத்தா என்னங்க முழுக்க குடிக்கிறது இல்லை, முழுக்கவே ரெண்டு பேரும் குடிக்கவே இல்லைங்க. ஆளுக்கு பாதிங்க, ரெண்டு பேருமே ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டு எனக்கு ஒரு ரோஸ் மில்க்கு தான் வேணும்னு ரெண்டு பேரும் கேட்டுச்சுங்க. ரெண்டு பேருக்கு வாங்கி கொடுத்தா ரெண்டு பேருமே குடிக்கலைங்க. அந்த ரோஸ் மில்கை கொண்டு போய் கொடுத்து அதை பார்சல் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு ரோஸ் மில்க்குமே ஊற்றி பார்சல் பண்ணி ஒரு கவரில் போட்டு தந்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு விறுவிறுண்டு வந்து பைக்கில் வந்து பைக்கு டிக்கியை திறந்து எல்லா ஜாமானையும் வச்சுக்கிட்டு அதோட நாங்களும் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கையில் ஏமா சொன்னா எனக்கு பசிக்குது ரொட்டி வாங்கி தாவேன் அப்படின்னு சொன்னான். சரின்னுட்டு வாசுகியில் போய் ரெண்டு ரொட்டியும் வாங்கி கொடுத்தேங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வாங்கின மருந்து இதாங்க, டானிக்கு ரெண்டு, ஒரு பழுத்திட்டுற மருந்துங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.